Chandiramadhi முதலியாருடைய மன்னருடைய ஈரோட்டை வந்து மையப்பகுதியில் தான் வந்து கோட்டை அமைஞ்சது. அது ஒரு பெரிய மண் கோட்டை. அந்த மண் கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வீரர்கள் வந்து போர் வீரர்கள் என்ற நிலையிலும் தயாராக இருந்தாங்க. இன்றைக்கி ஈரோட்டை இருக்கக்கூடிய பேருந்து நிலையம் அதுதான் வந்து இந்த போர் வீரர்கள் பயிற்சி பெறும் இடமாக அன்றைக்கி இருந்தது. இன்றைக்கி அந்த கோட்டை பகுதியை சுற்றி நம்ம senguntha kaikola mudaliar தான் அதிகமாக வசிக்கிறோம். அவர் என்னென்னா மீசை பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டை மீசை வச்சுருப்பார். ரெண்டு மீசை, அதாவது வீரத்தினுடைய இரண்டு மடங்கான வீரம். நடிகர்கள்லாம் ஒரு பிரபல நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அவருடைய உருவமைப்பு வச்சு தான் அந்த ரெட்டை மீசை வச்சு ஒரு படமே வந்திருக்கும். போர் வந்து இங்கே ஈரோட்டில் நடக்குது, மிகப்பெரிய போர். அதுதான் ஈரோட்டில் நடந்த முதல் போர். இன்றைக்கி அந்த கோட்டை பகுதியை சுற்றி நம்ம senguntha kaikola mudaliar தான் அதிகமாக வசிக்கிறோம். இன்று வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா பதினேழாம் நூற்றாண்டில் ஈரோட்டை கோட்டை கட்டி ஆண்ட ஒரு செங்குந்த குல மாமன்னனுடைய வரலாறை பற்றி தெரிஞ்சு கொள்ள இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா மாவீரன் chandiramadhi mudhaliyar இவர் வந்து அந்த பதினேழாம் நூற்றாண்டு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு காலகட்டத்தில் ஈரோடை வந்து ஒரு மண் கோட்டை கட்டி ஒரு தனி கொடியுடன் ஆட்சி புரிந்த ஒரு மன்னன். அந்த காலத்தில் ஒரு சிறப்பான ஆட்சி புரிகிறாரு. ஒரு செல்வ செழிப்பாக வந்து ஈரோட்டை வச்சிருக்காரு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட படை வீரர்களோட அந்த கோட்டையை வந்து கட்டமைச்சு ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கார். அவர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஈரோட்டில் வந்து ஒரு நெசவு தொழில் வந்து மிக சிறந்து விளங்குது, விவசாயம் மிக சிறந்து விளங்குது. மன்னர் இவருடைய ஆட்சி வந்து ஒரு காலத்திலும் அழிக்க முடியாத ஒரு பொற்கால ஆட்சியாக அந்த அந்த காலத்தில் இருக்கு. அப்போ வந்து என்னன்னா மதுரையை வந்து திருமலை நாயக்கர் ஆட்சி புரிஞ்சிட்டு வர்றார். அந்த திருமலை நாயக்கர் ஆட்சி புரிஞ்சிட்டு வர்றப்ப என்னன்னா அவர் ஒவ்வொரு சிற்றரசர்களாகவும் அரசர்களை சார்ந்து எந்தெந்த ஊரோ படையெடுத்து அந்த நாட்டை பிடிக்கணும் அப்படின்றது தான் அவருடைய எண்ணமா ஒவ்வொரு அவர் அவருடைய எல்லையை விரிவுபடுத்திட்டு வர்றார். அப்போ இங்க என்ன ஒரு செல்வ செழிப்பாகவும் மிக சிறந்த ஒரு நாடாகவும் இருக்குது இந்த ஈரோடு. அவர் நம்ம சந்திரபதி முதலியாருடைய ஆட்சி. அப்போ அவருடைய தளபதி தளவாய் ராமப்பையனை வந்து இந்த பக்கம் அந்த இந்த கொங்கு மண்டலத்துக்கு அனுப்புகிறார். சின்ன சின்ன பாளையக்காரர்கள், சின்ன சிற்றரசர்களிடம் வந்து இப்போ கப்பம் கேட்குறாங்க. அந்த கப்பம் கேட்குறப்ப என்னென்னா சில பேர் வந்து அந்த கப்பத்தை அவர்கள் வந்து இல்லைன்னா போர் வந்துருன்றதுனால கப்பத்தை கட்டுறாங்க. அப்படியே கேட்டுட்டு வர்றப்ப என்னென்னா இங்கே ஈரோடை வந்து மையமாக ஆட்சி புரிஞ்ச வந்து நம்ம மாவீரன் chandiramadhi mudhaliyar மன்னர் வந்து என்ன பண்ணுறாரு, மன்னர்கிட்ட கேட்குறப்ப அவர் வந்து என்னென்னா கப்பம் கட்ட மறுக்கிறார். இந்த இந்த பகுதியில் அன்றைய காலகட்டத்தில் நம்ம மதுரை திருமலை நாயக்கருடைய மன்னரை எதிர்த்து கப்பங்கட்ட மறுத்த ஒரு தமிழ் மன்னனை பற்றி நாம் இப்போ வந்து பின்னால் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னே சில விஷயங்களை, அவரை பற்றியான விஷயங்களை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த சந்திரபதி முதலியாருடைய மன்னருடைய இந்த பகுதி வந்து இந்த இந்த பகுதியில் தான் வந்து ஈரோட்டை வந்து மைய பகுதியில் தான் வந்து கோட்டை அமைஞ்சது. அது ஒரு பெரிய மண் கோட்டை. அந்த மண் கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வீரர்கள் வந்து போர் வீரர்கள் என்ற நிலையிலும் தயாராக இருந்தாங்க.
அந்த கோட்டையில் தான் பார்த்தீங்கன்னா அந்த நெற்களஞ்சியங்கள், பொற்காசுகள், அந்த இதெல்லாம் வந்து அந்த கோட்டையில் தான் பாதுகாக்கப்பட்டது. அந்த கோட்டையை சுற்றி ஒரு அகழி, பெரிய அகழிகள் அகழி இருந்தது. அந்த அகழியில தான் வந்து நீங்கள் அகழி கேள்விப்பட்டிருப்பீங்க, முதலைகள்லாம் விட்டு ஒரு அகழி, ஒரு கோட்டைக்கு ப உள்ளே வந்து யாரும் வரக்கூடாது பாதுகாப்புக்கு ஒரு அகழியை ஏற்படுத்தி அகழியில் வந்து முதலைகள்லாம் விட்டு அதை பராமரிச்சுட்டு வந்தாங்க. இன்னைக்கு ஈரோட்டை இருக்கக்கூடிய பேருந்து நிலையம் அதுதான் வந்து இந்த போர் வீரர்கள் பயிற்சி பெறும் இடமாக அன்னைக்கு இருந்தது. இப்போ இருக்கக்கூடிய வ உ சி பூங்கா, அந்த வ உ சி பூங்கா வந்து மன்னர்களும் தளபதிகளும் சேனாதிபதிகள் போன்றவர்கள் வந்து ஓய்வெடுக்கக்கூடிய நந்தன நந்தவனமாக இருந்தது. இந்த நமது அருகாமையில் உள்ள சூரம்பட்டி தான் வந்து மன்னருடைய அரண்மனை, மன்னருடைய குடும்பம் வசிக்கக்கூடிய அரண்மனை இருந்த பகுதி சூரம்பட்டி பகுதி. இந்த இந்த இதை இதை உள்ளடக்கியது தான் ஈரோடு அந்த மன்னருடைய எல்லை. இதில் பார்த்தீங்கன்னா அவருடைய மன்னர் சந்திரமதி முதலியாருடைய உடல் அமைப்பு பார்த்தா கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு ஆஜான பகவான ஒரு ஆறரை அடி உயரம் உள்ள ஒரு பெரிய வீரர். நல்ல ஒரு உடற்பயிற்சி உள்ள ஒரு கட்டு கோப்பான உடற்பயிற்சி உடைய ஒரு நல்ல சகப்பாக ஒரு பெரிய உருவம் கொண்ட ஒரு பெரிய மன்னர் உருவமாக இருந்தார். அவர் என்னன்னா மீசை பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டை மீசை வச்சிருப்பார், ரெண்டு மீசை, அதாவது வீரத்தினுடைய இரண்டு மடங்கான வீரம் உண்ட இது அந்த காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த சினிமா படங்கள்லாம் கூட இப்போ நடிகர்கள்லாம் ஒரு பிரபல நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அவருடைய உருவ அமைப்பு வச்சு தான் அந்த ரெட்டை மீசை வச்சு ஒரு படமே வந்திருக்கும். குதிரை மேலே ஒரு பெரிய ஆர்வம் கொண்டு ஒரு பெரிய குதிரை படையை தன்னோட அமைச்சிருந்தார். இவர் வந்து வாள், வேல், சிலம்பம் போன்ற பெரிய பல வித்தைகளை அறிந்த, வர்மக்கலை போன்ற இதெல்லாம் வந்து அறிந்த ஒரு மன்னர். அதே மாதிரி என்ன இவர் வந்து இவர் முகம் வந்து எந்த அளவுக்கு ஆக்ரோஷமாகவும், போர்னா ஆக்ரோஷமாக இருக்கும், சாதாரணமாக இருக்கிற பார்த்தீங்கன்னா மிகவும் சாந்தமாக ஒரு தெய்வீகமான ஒரு முகம் கொண்ட ஒரு மன்னராக இருந்தார். ஒரு கொடையில் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த கொடையாளர். அவர் காலகட்டத்தில் தான் இங்கே வந்து நெசவு செலுத்தி விளங்கியது, ஈரோட்டில் விவசாயம் செலுத்தி விளங்கியது. அதை இதெல்லாம் பார்த்து தான் வந்து திருமலை நாயக்கர் வந்து இங்கே படையெடுக்கிறார். ஒரு செல்லும் செழிப்பு செழித்த பூமியாக இருக்குது அப்படிங்கிறத படையெடுப்பு வருது. அதே மாதிரி கல்வி கல்வி அறிவு வந்து நம்ம அவருடைய ஆட்சி காலத்தில் அனைத்து சமுதாய மக்களும் அரவணைத்து ஒரு ஆட்சி ஆண்ட மன்னன். அந்த காலத்திலே கல்வி ஈரோட்டை வந்து ஒரு கல்வி சிறந்து விளங்கிய ஊராக வந்து விளங்கினதும் இவ்வளோ பெரிய இன்னைக்கு வந்து ஒரு பகுத்தறிவோட மக்கள் வந்து கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஈரோடாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த சந்திரபதி முதலியார் ஆட்சி புரிஞ்ச காலங்களில் கல்வியினுடைய பலன் தான் வந்து இன்றைக்கும் இந்த ஈரோடு வந்து இவ்வளோ தூரம் கல்வியில் சிறந்து விளங்குது. அதுபோல் என்னென்னா அவருடைய ஆண்ட காலத்தில் செல்லு செழிப்பாக நாடு இருந்தது, மக்கள் வந்து மிகவும் சந்தோஷமாக இருந்தாங்க. அதே போல் ஆன்மீகத்தில் ஈரோடு சிறந்து விளங்கியது. அவர் காலகட்டத்தில் நிறைய கோயில்கள், நிறைய புராண காலத்தில் இருக்கக்கூடிய கோயில்களை வந்து சீரமைச்சு கும்பாபிஷேகங்கள் பண்ணி அதை பராமரித்தார். புதிய கோயில்களை அனைத்து உருவாக்கினார். ஆன்மீகத்தில் மக்கள் வந்து கரெக்டாக செயல்படக்கூடிய இடமா அந்த மன்னர் வந்து அங்கே இருந்தார். சந்திரபதி முதலியார் ஆட்சி காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டிலுடைய இளைஞர்களுக்கு வந்து உடற்பயிற்சியில் வந்து அதிக ஆர்வமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் ஒரு உடற்பயிற்சி கூட வந்து அந்த மன்னர் கோட்டையிலே இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த காலத்தில் இளவட்ட கல் இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் வந்து அந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய உடற்பயிற்சி சாதனங்கள்லாம் அன்றைக்கி கல்லால் தான் இருந்தது.
அந்த உடற்பயிற்சி சார்ந்தா ஒரு மன்னரும் அந்த இடத்துக்கு வந்து அந்த நம்ம நாட்டோட மன்னர் இளைஞர்களோடையும் போர் வீரர்களோட இணைந்து இளவட்ட கல்லாம் எடுத்து தான் உடற்பயிற்சி செய்வார். மன்னர் செய்யறதை பார்த்துட்டு அந்த போர் வீரர்கள்லாம் வந்து அவரோட இணைஞ்சு ரொம்ப சுமூகமாக ம நம்ம போர்ப்படையில் வந்து இணைஞ்சு அந்த உடல் உடலுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து அந்த பயிற்சிகள்லாம் மேற்கொண்டாங்க. அதே மாதிரி என்னன்னா அவர் அந்த ஈட்டி எறிவதில் வந்து அவர் வந்து ரொம்ப கை தேர்ந்தவராக இருந்தார். அதாவது கண்ணை கட்டிட்டு வந்து அந்த மதி நுட்பத்திலேயே குறி தவறாமல் அந்த ஈட்டி போய் செல்லும். அந்த அதில் வந்து அவர் திறமை பெற்றிருந்திருக்கார். அதே போல் பார்த்தீங்கன்னா போரில் வந்து அவர் வந்து எந்த விதமான கேடயமும் பயன்படுத்தாமல் ஒரு கையில் வாளும் ஒரு கையில் வந்து ஈட்டியும் பயன்படுத்தி போரில் வந்து சிறந்த எந்த ஒரு தற்காப்பு இல்லாமல் போரை வந்து அவர் எதிர்கொண்டிருக்காரு அப்படிங்கிறத எல்லாருமே இந்த இதில் நிறைய ஆவணங்களில் சொல்கிறாங்க. இப்போ நம்ம திரும்ப அந்த கப்பங்கட்ட மறுத்த தமிழ் மன்னன் திருமலை நாயக்கரை எதிர்த்து கப்பங்கட்ட மறுத்த தமிழ் மன்னன் மாவீரன் சந்திரமதி முதலியாருடைய அந்த கப்பங்கட்ட மறுத்த நிகழ்வுக்கு வருவோம். கப்பங்கட்ட மறுத்தோன்னையும் திருமலை நாயக்கருடைய தளபதி ராமப்பையன் அவர் வந்து என்ன பண்றாருன்னா வந்து கேட்குறாரு, இவர் வந்து எந்த ஒரு நாட்டுக்கும் கப்பங்கட்டு அடிமையாக நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சூளுரைக்கிறார். உன்னால் முடிஞ்சால் நீங்கள் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சூளுரைக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு பெரும் படையை திரட்டி இந்த மாவீரன் சந்திரமதி முதலியாரை வந்து எதிர்த்து போரிட வராங்க. இந்த போர் வரும் அப்படிங்கிறத கப்பங்கட்ட மருதா வருங்கிறத அந்த சந்திரமதி முதலியார் தன் மதிநுட்பத்தால் முன்னாலே உணர்ந்து தன் படைகளை தயார் நிலையில் வைத்துள்ளார். போர் வந்து இங்கே ஈரோட்டில் நடக்குது. மிகப்பெரிய போர். அதுதான் ஈரோட்டில் நடந்த முதல் போர். இந்த போரில் இரண்டு தரப்பிலும் பல்வேறுபட்டவர் இறக்கிறார்கள், பல்வேறுபட்ட வீரர்கள் இருக்கிறார்கள். கடுமையான போர் பல நாட்கள் நடைபெறுகிறது. அந்த போரில் பார்த்தீங்கன்னா மாவீரன் சந்திரபதி முதலியார் வந்து என்ன பண்ணுறாருன்னா போரில் வந்து வீரமரணம் அடைகிறார். அந்த வீரமரணம் அடைஞ்சோன்னு என்ன பண்ணுறாருன்னா நாட்டு மக்கள் அப்போ வந்து ஒரு பெரிய கிளர்ச்சி ஆகுது. இந்த மாதிரி நம்ம மன்னர் வந்து இவ்வளோ பேர் செழிப்பாக இருந்த மன்னன், நமக்கு ஒரு கொடை வள்ளலாக இருந்தவர், நம்ம நாடு செழிக்க இருந்தவர், அவர் வந்து நம்ம கப்பங்கட்ட மறுத்து அவர் இறந்தோடனே ஒரு பெரிய ஒரு கிளர்ச்சி ஏற்படுது. அப்போ வந்து ராமப்பையன் அவர் தன் படைகளை வந்து கோட்டையை சுற்றி அவர் அந்த கோட்டையை கைக்குள் கொண்டு வராரு. கைக்குள் என்பது என்ன பண்ணுறாங்கன்னா ராமப்பையனுடைய ஒவ்வொரு போருடைய முக்கியமான ஒரு மதிநுட்பமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு நாட்டை தான் வந்து பிடிச்சாலும் அந்த மன்னரை இறந்துட்டா அந்த மன்னனுடைய வாரிசுகள், அவருடைய மனைவி, குழந்தைகள், அவர் உறவினர் அனைவரையும் அரெஸ்ட் பண்ணி கைது செய்து அவர்களுடைய துளி கூட ஒருத்தர் கூட உயிரோடு இருக்கக்கூடாது, எல்லாத்தையுமே கொன்றணும். இதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. முக்கியமாக என்னன்னா அவர் அந்த அந்த மாதிரி தான் அவருடைய இது இருக்கும். அதில் வந்து அவருடைய குடும்பம், அவருடைய உறவினர்கள் அனைவரையும் கொன்றுறாங்க. பெண்கள் எல்லாம் தானே உடன்கட்டை ஏற வைக்கிறாங்க. அவர்களே உடன்கட்டை ஏறி இறங்கணும், இல்லைன்னா நாங்கள் கொன்றுவோம்னு சொல்லி உடன்கட்டை ஏற வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கொடூர செயல் அப்போ வந்து ஈரோட்டில் வந்து பெரிய ஒரு இதாக நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து பதிவாயிருக்கு வரலாற்றில். அதே போல் என்னன்னா அந்த அதுக்கப்புறம் அவங்க வாரிசு இல்லாத நகரமாக அது மாறுது ஈரோடு. திருமலை நாயக்கருடைய ஆட்சி வந்து இங்கே வந்து அப்போ நடை நடைபெறுது. திருமலை நாயக்கருக்கு அப்புறம் வந்து திப்பு சுல்தான் படையெடுப்பு வருது. திப்பு சுல்தான் படையெடுப்பில் வந்து திருமலை ஆட்சி வந்து இங்கே கீழே போகுது. திரு திப்பு சுல்தான் ஆட்சி ஈரோடு நடக்குது. அதற்கு பிறகுதான் வந்து ஆங்கிலேய படையெடுப்பு நடக்குது ஈரோடு. அந்த ஈரோட்டில் ஆங்கிலேய படையெடுப்பில் தான் கோட்டை திப்பு சுல்தான் ஆங்கிலேய படையெடுப்பு, ஆங்கிலேயர்கள் கைவசம் இந்த கோட்டை போகுது. அப்போ ஒரு பெரிய ஆங்கிலேயர் ஆட்சி நடக்குது. அந்த கோட்டையில் வந்து ஒரு குதிரை லாயமாக அந்த கோட்டையை பயன்படுத்துகிறாங்க. ஒரு பெரிய பஞ்சம் ஈரோட்டில் வருது அந்த டைமில். தமிழகம் முழுக்க, இந்தியா முழுக்க வருது. தமிழகத்தில் அந்த பெரிய பஞ்சம் வரப்ப அந்த ஆங்கிலேய அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த கோட்டையை நம்ம அந்த இருக்கிற மக்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு வேலை கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கோட்டையை மண் கோட்டையை இடித்து தரமட்டாக்கணும் அப்படின்ட்டு எல்லா மக்களையும் பயன்படுத்தி தரமட்டாக்குறாங்க. அந்த தரமட்டாக்குறப்ப அன்றைய இருந்து அகழி, அந்த அகழியில் அந்த மண்ணை வந்து கொண்டு போய் தள்ளி மூடிடுறாங்க. மூடி தரமட்டமாக்குறப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த அகழி தான் இன்றைய இருக்கக்கூடிய அகில் மேடு என்ற பகுதி. அந்த இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அகில் மேடு இருக்கிற பகுதியில் வந்து நீங்கள் ஒரு பில்டிங் கட்ட எது பறிச்சுனா அந்த மண்ணே வித்தியாசமாக மா மண் இருக்கும். இன்றைக்கி ஆழமாக பார்த்தீங்கன்னா மண் தான் அதிகம் வரும், பாறைகள் வராது. நீங்கள் அந்த பக்கம் இருக்கிற பெரிய வீடுகள் கடைகள்லாம் கட்டினது பார்த்தீங்கன்னா அகில் மேடு சுற்றியும் அந்த மண் பரப்பு கொண்ட பகுதியாக தான் இருக்கும். அந்த அகழியைத்தான் மூடி அகில் மேடாக்கிட்டாங்க. இதுதான் வந்து ஈரோட்டுடைய அந்த வரலாறு. கோட்டை இன்னைக்கு அழிஞ்சிட்டா கூட இன்னைக்கும் இன்று வரை கோட்டை பகுதி தான் அழைக்கப்படுது. அந்த மாவீரன் சந்திரமதி கோட்டை இருந்த பகுதி வந்து கோட்டை அழிந்து விட்டாலும் இன்றும் அந்த பகுதிக்கு வந்து கோட்டை பகுதி என்று தான் அழைக்கிறோம். அந்த கோட்டையை சுற்றி பார்த்தீங்கன்னா கைக்கோள கைக்கோள தோட்டம், இந்த sengunthar பெயரை கொண்டு தெருக்கள். இன்றைக்கி அந்த கோட்டை பகுதியை சுற்றி நம்ம senguntha kaikola mudaliar தான் அதிகமாக வசிக்கிறோம். அதே போல் வந்து என்னன்னா, அந்த இவருடைய வரலாறை வந்து நம்ம மீனாட்சி சுந்தர முதலியார் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, பார்க்கில் வந்து ஒரு கல்வெட்டு இருக்குது. அதாவது chandiramadhi mudhaliyar மடம், மடத்துக்கு தானமாக வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு கல்வெட்டு வந்து இருக்குது. அந்த கல்வெட்டை வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, புலவர் ராஸ் அவர்களை வந்து சொல்லி அனுப்பிச்சு அந்த கல்வெட்டை வந்து அவர் தான் வந்து பதிப்பெடுத்து வர சொல்லி அந்த கல்வெட்டை வெளியிடுறாங்க. புலவர் ராசு தான் முதல்ல கண்டுபிடிச்சி அந்த கல்வெட்டை படித்து அந்த கல்வெட்டை வெளியிடுறார். அதுக்கப்புறம் அந்த இவருடைய chandiramadhi முதலியாருடைய வரலாறை வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டர் மாரிமுத்து அப்படிங்கிறவரை வந்து அந்த வரலாறை வந்து வெளிக்கொண்டு வந்து பல்வேறு நூல்களையும் அந்த தளபதி ராமப்பன் ராமப்பையன் அம்மனை அப்படிங்கிற நூலில் நூல்களிலெல்லாம் பல்வேறு நூல்களிலிருந்து அந்த தகவல்களை திரட்டி மாவீரன் சந்திரபதி முதலியாருடைய வரலாறை வந்து ஒரு சிறு நூலாக வந்து இந்த ஆடிட்டர் மாரிமுத்து அவர் வந்து வெளியிடுறார் முத முறையாக. இந்த இந்த நூலில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அவர் பிறந்தது, வளர்ந்தது, அவர் என்ன என்னென்ன மாதிரி செஞ்சார், எப்படி போரிட்டார், திருமலை நாயக்கருடைய போரிட்ட அதுக்கான ஆதார நூட்கள் எல்லாமே இணைச்சு ஒரு இதை வந்து ஒரு சிறு நூலாக வந்து அவர் அந்த அந்த காலத்தை வெளியிட்டிருக்கிறார். இது என்னன்னா, இது வந்து நம்ம மாவீரன் chandiramadhi mudhaliyar அந்த அவருடைய காலம் வந்து அனைத்து சமுதாய மக்களும் மேன்மையாக நல்ல வளர்ச்சியாக இருந்திருக்காங்க. ஒரு கப்பங்காட்ட மாட்டேன்னு சொல்லி ஒரு வீரமாக இருந்த ஒரு மனுடைய வரலாறு வந்து இன்னைக்கு வந்து நம்ம அனைவரும் வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த வரலாற்றை வெளிக்கொண்டு வந்து வரலாற்றை வந்து பேசப்படணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கமாக இந்த இந்த வீடியோ நான் வெளியிட்டிருக்கிறோம்.